வணக்கம் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத் தலைப்புச் செய்திகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் ஜனநாயகத்தை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது என்று காங்கிரஸ் கூறியுள்ளது ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற முதல் கட்ட தேர்தலில் ஐம்பத்தொன்பது சதவீத வாக்குகள் பதிவாகின புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுப்பமா ராமச்சந்திரன் மற்றும் கீர்த்தனா பாண்டியன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இனி விரிவான செய்திகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் ஜனநாயகத்தை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இது தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளை மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டுள்ளதை சுட்டிக்காட்டினார் இக்குழுவின் தலைவரான முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்திற்கு தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் கூறியுள்ளார் முன்னதாக புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் விரிவான ஆலோசனைகளுக்குப் பிறகே உயர்நிலைக்குழு பரிந்துரைகளை வழங்கியுள்ளதாக தெரிவித்தார் இரண்டு கட்டங்களாக இதனை செயல்படுத்த உயர்நிலைக்குழு பரிந்துரைத்துள்ளதாக அவர் கூறினார் முதல் கட்டமாக மக்களவைக்கும் சட்டப்பேரவைக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துவதற்கும் இரண்டாவது கட்டமாக பொது தேர்தல் முடிவடைந்த நூறு நாட்களில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்துவதற்கும் இக்குழு பரிந்துரைத்திருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார் அனைத்து தேர்தல்களுக்கும் பொதுவான வாக்காளர் பட்டியலை பயன்படுத்த வேண்டும் என்றும் பரிந்துரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார் இது குறித்து விரிவான விவாதம் மேற்கொள்ளப்படும் என்றும் இதனை செயல்படுத்துவதற்கென குழு ஒன்று அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார் இது தொடர்பாக நடத்தப்பட்ட ஆலோசனைகளின் போது எண்பது சதவீதம் பேர் குறிப்பாக இளையோர் இதற்கு ஆதரவு தெரிவித்ததாக அவர் கூறினார் உயர்நிலைக்குழு நூற்று ஒரு நாட்கள் ஆய்வு மேற்கொண்டு பதினெட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு பக்க அறிக்கையை தாக்கல் செய்துள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் இதற்கிடையே குழுவின் பரிந்துரையை மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டுள்ளதை வரவேற்றும் குறை கூறியும் பலர் கருத்து தெரிவித்துள்ளனர் தேர்தல் சீர்திருத்த நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக வரலாற்று சிறப்புமிக்க முடிவு இது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் நேர்மையான நிதிச்சுமையற்ற தேர்தலை நடத்துவதற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிப்பதற்கும் வளங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதற்கும் இந்த நடவடிக்கை உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தேவைப்படும்போது தேர்தலை நடத்துவதுதான் ஜனநாயகம் என்று தெரிவித்தார் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது என்பது ஜனநாயக முறைக்கு எதிரானது என்றும் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறினார் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கூட்டாட்சி தத்துவத்தை வலுவிழக்க செய்திடும் என்று கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் கருத்து தெரிவித்துள்ளார் திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் உத்தரகாண்ட் முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தமி ஆகியோர் மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவுக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளனர் பிரதமராக திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற நூறு நாட்களில் மகளிர் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு முருகன் கூறியுள்ளார் மத்திய அரசின் நூறு நாட்கள் சாதனை குறித்து வெளியிட்டுள்ள காணொலியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார் மகளிர் மேம்பாட்டை பொறுத்தளவுக்கு பதினோரு லட்சம் சகோதரிகளை லட்சாதிபதிகளாக்குவதற்காக ஆக்குவதற்காக நூறு நாட்கள்ல அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர்கள் லட்சாதிபதிகளாக ஆக்கப்பட்டு அவர்களுக்கான சான்றிதழ்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவிலேயே முத்ரா லோன் அதில் அதிக பயனாளிகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அப்படி அந்த முத்ரா லோனுடைய வரவேற்பை பொறுத்து பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடத்தை உயர்த்தியிருக்கிறார்கள் இளைஞர்களுடைய மேம்பாட்டுக்காக ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் பிரதம நிதியிலிருந்து நாலு புள்ளி ஒன்று கோடி இளைஞர்கள் பங்கு பெறும் விதமாக அவர்களுடைய வேலை வாய்ப்பையும் அவர்களுடைய திறமையை மேம்படுத்துவதற்கு இந்த ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இந்த நூறு நாட்கள்ல நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அதேபோல மத்திய அரசாங்கத்தினுடைய அனைத்து துறைகளில் இந்த நூறு நாட்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட பதினையாயிரம் பேருக்கு வேலைக்கான ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம் மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம் ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுநர் பயிற்சி பெற வாய்ப்பு இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல் கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோறாயிரம் கோடியாக அதிகரிப்பு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் சந்திரயான் நான்கு திட்டத்திற்கும் ககன்யான் விரிவாக்கத்திற்கும் வெள்ளிக்கோள் குறித்த ஆய்வுக்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது அதிநவீன செயற்கைக்கோள் ஏவுதளத்தை ஏற்படுத்துவதற்கான திட்டத்திற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது விண்வெளித்துறையின் வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா அமைப்பின் நிறுவனர் டாக்டர் ஸ்ரீமதிகேசன் கூறியுள்ளார் எமது செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் பேஸ் இண்டஸ்ட்ரியில இந்தியால இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து ஒரு சந்தோஷமான நாள் கேபினெட் வந்து சந்திரயான் ஃபோர் வீனஸ் மிஷின் இது ரெண்டுத்துக்குமே வந்து பட்ஜெட் அலோகேட் பண்ணி அப்ரூவ் பண்ணிட்டாங்க சந்திரயான் ஸ்ரீ வந்து தரையிறங்கினது மொத்த உலகத்தையுமே வந்து திரும்பி பார்க்க வச்சது இந்தியாவை நூத்தி எட்டு குழந்தைங்கள இந்தியாக்கு இன்வைட் பண்ணி நாங்க வந்து இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் பில்ட் பண்ணி லூனார் ஆர்பிட்ல இன்ஜெக்ட் பண்ணனும்ங்கற ஒரு மாபெரும் ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கறது மிஷன் சக்தி சாட் தொடங்கி இருக்கும் இன்னைக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு ஊக்கவிக்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லலாம் இந்த மண்ணுல இருந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து நிலவுக்கு செல்லணும் அப்படிங்கறது ஒரு ஆர்வமான ஒரு செயல் ஒரு ஹிஸ்டாரிக் மிஷன் சொல்லலாம் இதுக்கு பிரதம மந்திரிக்கு ரொம்ப நன்றி ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதல் கட்ட தேர்தல் இன்று அமைதியாக நடைபெற்று முடிந்தது இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இந்த தேர்தலில் ஐம்பத்தொன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன தொன்னூறு உறுப்பினர்களை கொண்ட ஜம்மு சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது இரண்டாவது கட்ட தேர்தல் வரும் இருபத்தைந்தாம் தேதியும் மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறும் வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் எட்டாம் தேதி மேற்கொள்ளப்படும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இதனை வெளியிட்டார் ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் அனைத்து குடும்பங்களுக்கும் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் மகளிருக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் உள்ளிட்ட ஏழு வாக்குறுதிகள் இதில் இடம்பெற்றுள்ளன புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை இவை பதிவு செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் மற்றும் கீர்த்தனா பாண்டியன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் மங்கோலியாவின் உலான்பாட்டாரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் அனுபமா ராமச்சந்திரன் ஹாங்காங்கின் மேன்யான் சோவை வென்றார் கீர்த்தனா பாண்டியன் இந்தியாவின் வித்யா பிள்ளையை வென்றார் காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது ஃபிஜியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பது கிலோ எடைப்பிரிவில் ஜோஷ்னா சாபாரும் நாற்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் அகன்ஷா வியாபாரியும் நாற்பத்தொன்பது கிலோ எடைப்பிரிவில் அஸ்மிதா தோனேவும் ஆடவர் நாற்பத்தொன்பது கிலோ எடைப்பிரிவில் பாபுலால் ஹேம்ரோமும் தங்கப்பதக்கம் வென்றனர் மகளிர் ஐம்பத்தொன்பது கிலோ பிரிவில் மீனா சாண்டாவும் ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ பிரிவில் மகாராஜனும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர் மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மான்சி சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து இருபத்தி இரண்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்று பத்து என்ற செட்கணக்கில் இந்தோனேஷியாவின் டாசியா ஃபாரா நைலாவை வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் ஜனநாயகத்தை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது என்று காங்கிரஸ் கூறியுள்ளது ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற முதல்கட்ட தேர்தலில் ஐம்பத்தொன்பது சதவீத வாக்குகள் பதிவாகின புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது உலகக்கோப்பை ஸ்மூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் மற்றும் கீர்த்தனா பாண்டியன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது